ஒரு மாசத்துக்கு ஏன் முப்பது நாள் முப்பத்தி ஒரு நாளுன்னு மாறி வருது? அதே மாதிரி வாரத்துக்கு ஏன் ஏழு நாள், ஏன் பன்னெண்டு நாள், எட்டு நாள், ஒன்பது நாள் இருக்கக்கூடாதா? வருஷத்துக்கு ஏன் பன்னெண்டு மாசம்? இதுக்கு முதல்ல நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். பொதுவா மனுஷங்களுக்கு எதுக்கு கேலண்டர் தேவைப்படுது அப்படின்னு. நம்ம பூமி சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. இதனாலதான் நமக்கு சீசன்லாம் மாறி வருது. அதாவது குளிர், வெயில், மழை அப்படின்னு. பண்டைய காலத்துல வாழ்க்கைன்றது முழுவதுமா இயற்கையை சார்ந்து நம்பிதான் இருந்துச்சு. அதனால எப்ப எந்த பருவ காலம் வரும்னு சொல்லிட்டு குறிச்சு வைக்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது அவசியமா இருந்துச்சு. இதனாலதான் மனுஷன் காலண்டர், அதாவது நாள் காட்டிய உருவாக்கணும். பண்டைய எகிப்தியர்கள், பாபிலோனியர்கள் இந்த மாதிரி இனத்தவர்கள்லாம் உருவாக்கின எல்லா காலண்டருமே நிலவோட சுழற்சியை மையப்படுத்தி தான் இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு ரோமானியர்கள் ஆரம்பத்தில் பயன்படுத்தின காலண்டர்ல பத்து மாசம் தான் இருந்துச்சு. ஒரு மாசத்துக்கு முப்பது இல்ல முப்பத்தி ஒரு நாள் வச்சிருந்தாங்க அவங்க. நிலவு ஒரு தடவை பூமியை சுத்தி வர இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகும். இந்த இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு நாட்களை ரவுண்ட் அப் பண்ணி தான் சில மாசத்துக்கு முப்பது நாட்கள், சில மாசத்துக்கு முப்பத்தி ஒரு நாட்கள்னு சொல்லிட்டு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சரி வாரத்துக்கு ஏன் ஏழு நாட்கள் அப்படின்ட்டு. அது எதுக்குன்னு கேட்டா, அந்த காலகட்டத்தில் இருந்த மக்களுக்கு சூரியன், சந்திரன், அப்புறம் அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு அஞ்சு கிரகங்கள் தான் அவங்களுக்கு தெரியும். அதனால சன்னுக்கு சண்டேனோ மூணுக்கு மண்டேனோ கூடவே மற்ற கிரகங்களோட பேரு அதே பேரை வச்சுட்டு வாரத்துக்கு ஏழு நாள்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. இப்போ இந்த ரோமானிய காலண்டர்ல பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாலு நாள் மட்டும்தான் இருந்துச்சு வருஷத்துக்கு. மீதி இருந்த அறுபது நாட்களை அவங்க கணக்குல எடுத்துக்காம விட்டுட்டாங்க. இதனால சூரிய சுழற்சினால மாறுபடுற பருவநிலையும் அவங்களோட காலண்டர்ல ஒத்து போகல. இப்ப அவங்க மழை காலம்னு கணக்கு பண்ணா அவங்க கணக்கு பண்ண நாளுக்கு முன்னாடியே மழை காலம் வந்துடுது. மற்ற பருவநிலையும் அவங்களோட நாள்காட்டிப்படி வராதனால ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கிமு எட்டாம் நூற்றாண்டுல ரோமானிய பேரரசனை முடிசூட்டின நூமா போம்பிலியஸ் அப்படிங்கிற ஒரு அரசன் ஒரு முடிவு எடுக்கிறான். அதாவது நிலா பூமியை சுத்தி வர மீதி இருக்கிற நாட்களையும் கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே அவங்க அறுபது நாட்களை கணக்குல எடுத்துக்கல, அதனால இதனால அந்த அரசன் என்ன பண்ணானா ஜனவரியஸ், பிப்ரவரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புதிய மாதங்களை டிசம்பருக்கு அடுத்து கடைசி மாதமா சேர்த்தாரு. இப்ப ரோமானியர் காலண்டர்ல பன்னெண்டு மாசம் வந்துருச்சு. ஆனா அப்பயும் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் தான் இருந்துச்சு. பூமி ஒரு தடவை சூரியனை சுத்தி வர நாட்களோட இந்த கேலண்டர்ல இருக்க நாட்கள் மேட்ச் ஆகல. அதனால இந்த சேஞ்சஸும் சரியான ஒரு காலநிலையை காட்டுற ஒரு காலண்டரை உருவாக்கல. இப்படியே பல காலங்கள் போகுது. அதுக்கப்புறம் கிமு நாற்பத்தி ஆறாம் ஆண்டுல ரோம பேரரசரா ஜூலியஸ் சீசர் இருந்தப்ப தன்னுடைய நாட்டில இருந்த கணிதவியலாளர்கள், வானிலாளர்கள் கூட்டு கலந்து ஆலோசிச்சு கிளைமேட்டை சரியா கணிக்கிற சூரியனோட சுழற்சியை மையப்படுத்தி ஒரு சரியான காலண்டர் உருவாக்க முடிவு செஞ்சாரு. அப்படி உருவாக்கி அடுத்த வருஷத்துல இருந்து சரியா யூஸ் பண்றதுக்காக கிமு நாற்பத்தி ஆறாவது ஆண்டை நீட்டிக்கிறாரு. அதாவது அந்த ஆண்டு மட்டும் வருஷத்துல நானூத்தி நாற்பத்தி அஞ்சு நாட்கள் இருந்துச்சு. வரலாற்றிலேயே மிக நீண்ட ஆண்டு இதுதான். அப்படி அவர் என்ன மாற்றத்தை செஞ்சாருன்னா, ஆல்ரெடி இருந்த ரோமன் காலண்டர்ல முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாட்கள் இருந்துச்சு. இது தவறு. ஏன்னா முழுமையா பூமி சூரியனை சுத்தி வர முன்னூத்தி அறுபத்தஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு நாட்கள் ஆகும். அதுனா புள்ளி இருபத்தஞ்சு நாட்கள் கொசுறு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எக்ஸ்ட்ரா ஆறு மணி நேரம், அதாவது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஆறு மணி நேரம் ஆகும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால பன்னெண்டு மாசத்துக்கும் சேர்த்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் காலண்டர்ல வர மாதிரி மாத்தி அமைச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அங்க கொசுரா இருக்கிற ஆறு மணி நேரத்தை என்ன செஞ்சாங்க அப்படின்னு. ஆமா, அது தனியா இருந்ததால அது அப்படியே வச்சுக்கிறது. மொதல் வருஷம் அது ஆறு மணி நேரமா இருக்கும், ரெண்டாவது வருஷம் பன்னெண்டு மணி நேரமா மாறும், மூணாவது வருஷம் பதினெட்டு மணி நேரமா மாறும், நாலாவது வருஷம் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது ரவுண்டா ஒரு நாள் வந்துருச்சு பாருங்க. அந்த ஒரு நாள் அப்படியே தூக்கி நாலாவது வருஷத்தோட சேர்த்து அந்த ஒரு வருஷம் மட்டும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாள் இருக்கிற மாதிரி மாத்திக்கிட்டாங்க.
ஒவ்வொரு நாலாவது வருஷமும் வர நாள லீப் டே அப்படின்னும் அந்த வருஷத்தை லீப் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஜூலியஸ் சீசரோட பேரை குறிக்கிற விதமா தான் ஏழாவது மாசத்துக்கு ஜூலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அவருடைய முக்கியத்துவத்தை காட்டுறதுக்காக தான் முப்பது நாள் இருந்த மாசத்துக்கு முப்பத்தி ஒரு நாளா மாத்திட்டாரு. அதே போல ஜூலியஸ் சீசருக்கு அடுத்து வந்த அரசரான அகஸ்டஸ் சீசரும் தன்னுடைய பேரை ஜூலைக்கு அடுத்த மாசம் வச்சுக்கிட்டாரு. அதுதான் ஆகஸ்ட் மாசம். அதே போல தன்னுடைய முக்கியத்துவத்தை உணர்த்த முப்பது நாள் இருந்த மாசத்துக்கு முப்பத்தி ஒரு நாளா மாத்திட்டாரு. இந்த ரெண்டு நாளையும் எங்க இருந்து உருவுனாங்க தெரியுமா? ஆல்ரெடி முப்பது நாள் இருந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து ரெண்டு நாளை உருவிட்டு இருபத்தி எட்டு நாளோட விட்டுட்டாங்க. நான் முன்னாடியே சொன்னல, ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கும் எக்ஸ்ட்ராவா ஒரு நாள் வரும், அது அந்த வருஷத்தோடய சேர்த்து முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாளா மாத்திருவாங்க அப்படின்னு. ஆனா எக்ஸ்ட்ராவா வர அந்த ஒரு நாளை எந்த மாசத்துல சேர்ப்பாங்கன்னு சொல்லல. அந்த எக்ஸ்ட்ராவா வர அந்த ஒரு நாளை ஏற்கனவே நாட்கள் கம்மியா இருக்கிற பிப்ரவரி மாசத்துல தான் சேர்ப்பாங்க. அதனால தான் மூணு வருஷம் தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி எட்டும் ஒவ்வொரு நாலாவது வருஷமான லீப் இயர்ல பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியும் கடைசி தேதியா சேருது. இந்த ஒரு கேலண்டர் பேர் தான் ஜூலியன் கேலண்டர். அப்ப இந்த கேலண்டர் தான் நம்ம யூஸ் பண்றோமான்னு கேட்டா இல்ல. ஏன்னா இந்த பஞ்சாயத்து இன்னும் முடியல. ஏன்னா பூமி முழுசா சூரியனை சுத்தி வர முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஆறு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க கணக்கிட்டாங்கல்ல, அதுல தான் ஒரு தப்பு இருந்தது. அது என்னன்னா, உண்மையிலே பூமி ஒரு முறை சூரியனை சுத்தி வர முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஐந்து மணி நேரம் நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் நாற்பத்தி எட்டு செகண்ட்ஸ் ஆகும். இப்போ நீங்க கேட்கலாம், கொஞ்சம் தானே டிஃபரன்ஸ் இருக்கு, அதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, ஆனா இந்த சின்ன வித்தியாசம் நூற்றுக்கணக்கான வருடங்களா தொடரும் போது நாட்களா வாரங்களா மாதங்களா மாறும். அப்படி மாறும்பொழுது பருவநிலையும் காலண்டரோட ஒத்து போகாது. எக்ஸாம்பிளுக்கு நவம்பர் மாசம் நல்லா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனா அந்த மாசம் மட்டும் கரெக்டா வெயில் அடிக்கும். அந்த மாதிரி இப்போ அவங்க பண்ண இந்த மிஸ்டேக்கால ஒவ்வொரு நூத்தி இருபத்தி எட்டு வருஷங்களுக்கும் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவா வந்துச்சு. ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல தான் போப் கிகோரே அப்படின்றவரு இந்த தப்பை கண்டுபிடிச்சி இதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாரு. முதல் வேலையா ஏற்கனவே எக்ஸ்ட்ரா சேர்ந்திருந்த பத்து நாட்களை கேலண்டர் இருந்து தூக்க முடிவு பண்ணி அக்டோபர் மாசத்துல அக்டோபர் நாலுல இருந்து அக்டோபர் பதினாலு வரைக்கும் இருக்கிற பத்து நாட்களை தூக்கிட்டாரு. இதனால நிறைய பிரச்சனை நடந்ததா சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு பத்து நாளோட சம்பளம் எக்ஸ்ட்ராவா தர போறாங்கன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது மட்டும் இல்லாம நாட்கள் கூட குறைச்சி வரதை தடுக்க ஆட்டோமேட்டிக்கா அட்ஜஸ்ட் ஆகிக்கிற மாதிரி ஒரு ஃபார்முலா ஒன்று ரெடி பண்றாரு. ஜூலியஸ் சீசர் பண்ண தவறை சரி பண்ண ஒவ்வொரு நூறு வருடங்களுக்கும் எக்ஸ்ட்ராவா வர நாளை தவிர்க்க அட்ஜஸ்ட் பண்ண நூறால வகுப்படுற ஆண்டை லீப் இயரை எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல் வச்சாரு. ஆனா அதையும் முறைப்படுத்த கம்மி பண்ண லீப் நாட்களை காம்பன்சேட் பண்ண நூறால வகுப்பட்டாலோ நானூறால வகுப்படுற பட்சத்துல அதை மட்டும் லீப் இயர்னு சொல்லி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு சொல்லிட்டு அதையும் ஒரு ரூலா வச்சாரு. எக்ஸாம்பிளுக்கு ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு, ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டெல்லாம் லீப் இயர் கிடையாது. ஆனா நம்ம ரெண்டாயிரம் ஆண்டு அது லீப் இயர்னு எடுத்துக்கலாம், ஏன்னா அது நானூறால வகுப்படுது. இப்படி பண்றது மூலியமா ஜூலியன் கேலண்டர்ல வந்த அந்த தவறை சரி பண்ணலாம்னு சொன்னாரு. சரி, இது அக்யூரேட்டா இருக்குமான்னு கேட்டா ஜூலியன் கேலண்டரோட கம்பேர் பண்ணும்போது இது அக்யூரேட்டா இருக்கும். ஆனா இதுவும் பெர்ஃபெக்ட் கிடையாது, இதுலயும் ஒரு சில வினாடிகள் தவறு இருக்கு. ஆனா இது ரொம்ப சின்ன மிஸ்டேக் அப்படிங்கறதால ஜூலியன் காலண்டர்ல வர மாதிரி ஒரு நாள் அதிகமா வருது அப்படிங்கிறது நூறு வருஷத்துலலாம் நடக்காது. அது போல இதுல தவறு வர்றதுக்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகுமா? சரி, ஏன் ஜனவரி ஒன்னு ஆண்டின் தொடக்க நாளா, அதாவது நியூ இயரா கொண்டாடுறோம்? போப் கிரிகோரி உருவாக்கின காலண்டர் பேர் தான் கிரிகோரியன் காலண்டர். உலகம் முழுக்க நிறைய நாடுகள் இதை ஏத்துக்குச்சு. இப்போ நம்ம யூஸ் பண்ற காலண்டரும் இதுதான். ஆனா எத்தியோப்பியா, சைனா, ஏன் நம்மளுக்கு கூட தனி காலண்டரே இருக்கு. தமிழுக்கு தமிழ் வருட பிறப்பு தமிழ் மாதங்களை பேஸ் பண்ணி இருக்கு. இது சூரியன் நிலவு ரெண்டுத்தையும் மையமா வச்சு உருவாக்கப்பட்டது. ஆனா கிரிகோரியன் காலண்டர் எல்லா இடத்துலயும் பொதுவா யூஸ் பண்றாங்க. ரோமானியர்கள் நியூ இயரா மார்ச் ஒன்னாம் தேதி தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட். ஆனா ஜூலியஸ் சீசர் கேலண்டர்ல மாற்றத்தை செய்யும் போது ஒரு விஷயத்தை செஞ்சாரு. அதாவது ஜனவரி அப்படின்ற பேரு ஜேனஸ் அப்படிங்கிற ரோமானியர் கடவுளோட பேரு. இந்த கடவுள் தான் ரோமானியர்களுக்கு தொடக்கத்தை குறிக்கிற ஒரு கடவுளாம். அதே நேரத்துல அந்த கடவுளுக்கு இரண்டு முகம் உண்டு அப்படின்னு நம்பினாங்க. ஒரு முகம் இறந்த காலத்தையும் ஒரு முகம் எதிர்காலத்தையும் பார்க்குமா. இதனால புது ஆண்டுல அடி எடுத்து வைக்கும் போது புது வருடத்தை தொடங்குறதுக்கு சிறந்த மாசம் ஜனவரி மாசம் தான் அப்படின்னு முடிவு பண்றாரு ஜூலியஸ் சீசர். ஜனவரி ஒன்னாம் தேதியே ஆண்டோட தொடக்க நாளா அறிவிச்சார். அதுக்கப்புறம் மக்களும் ஜனவரி ஒன்னாம் தேதி நியூ இயரா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் அஸ் கைஸ்.